இன்றைக்கி நம்ம நல்லா சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு meen kuzhambu தாங்க செய்ய போகிறோம். அதிகமாக மசாலா எதுவுமே சேர்க்காம டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு meen kuzhambu, சாப்பிடவும் அவ்வளோ ருசியாக இருக்கும். வாங்க இந்த ஈஸியான meen kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்துருக்கேன். அதனால் தோல் உரிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டுமே நல்லா உரிச்சு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நீ வேணால் கட் பண்ணலாம், இல்லைனா அப்படியே இடிச்சு எடுத்தாலும் ஓகே தான். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துருக்கேன். meen kuzhambu மண் சட்டியில் செய்யும்போது நல்லா ருசியாக இருக்கும். ஸோ மண் சட்டி இருந்தால் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் விட்டுலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே எண்ணெய் வந்து எல்லாத்துலையும் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்திருக்கு. தேவையான கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதுமே கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இதெல்லாமே நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுமே எடுத்து வச்சிருக்க பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்துலையுமே சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ அது தேவையான அளவுக்கு பொடியெல்லாம் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது திரும்ப இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொடியெல்லாம் சேர்க்கும்போது தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இருக்கிற இந்த மசாலாலாம் சீக்கிரமாக தீஞ்சிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நேரம் போட்டு வதக்க தேவையில்ல, லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இப்போ இது ஒரு நிமிஷம் அப்படியே ஆயிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல தக்காளி, அதை அப்படியே சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் தண்ணி விட்டுக்கோங்க. கூடவே புளி கரைசல் சேர்த்துடலாம். ஒரு லெமன் சைஸ்க்கு புளியை வந்து ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். நான் வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகல. ஸோ புளி தண்ணி சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு நம்ம இதில் மீன் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் மீன் சேர்த்துலாம். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு மத்தி மீன் தந்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வச்சிருக்கேன். இப்போ வந்து மீன் சேர்த்துடலாம். எந்த மீன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். மீன் சேர்த்த பிறகு ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். மீன் குழம்புக்கு கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா வேகட்டும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் மீனெல்லாம் நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் கருவேப்பிலை தூக்கிக்கோங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு சாப்பிடும்போது தான் நல்லா ருசியாக இருக்கும். இதே நீங்கள் நெக்ஸ்ட் டே சாப்பிட்டீங்களா இன்னும் ருசியாக இருக்கும். தேங்காய் அரைக்காமல் ஓவரா மசாலா சேர்க்காம சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு meen kuzhambu. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.